பக்கத்துல ரெண்டு லைவ் ஓடுதா? என்ன பிரகாஷ், என்ன சொல்றீங்க? புரியல. பிரபா, உன்னோட ஃப்ரெண்டா பிரபா இது? ஆமா, 5 லைக் வந்திருக்கு. அஞ்சாவது லைக் வந்திருக்கு. அப்படியா? சரி சரி சரி, ஃப்ரெண்டு தானா? லட்சுமி பாலகரின் பெரியவங்க. பெரியவங்க. அதான் சொன்னாங்க சொன்னாங்க, பிரபா சொன்னாங்க, பெரியவங்கன்னு சொன்னாங்க. சக்தி கணேசன், நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா உங்களுக்கு செட் பண்ணலாம். ஏன் இந்த ஒரு டவுட்டு சண்முகம்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க அக்கா? நான் வீட்டில் தான்ப்பா இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபா. செட் பண்ணலான்னு கேட்டுக்கிறேன். பல்ல என்ன சாப்பிட்டீங்க? காலையில் தோசைப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சக்தி? பல்லு செட் பண்ண மாதிரி இருக்கா? ஒரு லைக்கை போடுங்கப்பா. வீட்டுக்கு வரவா? யார் வீட்டுக்கு வருவா வரங்கிற? இது என்ன மொழினே தெரியல. ஹாய் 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 ஹாய். எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா? டேய் சண்முகா, எனக்கு கோவம் வந்துடும்டா, சரியா? நான் சிரிச்சிட்டே பேசுகிறேன். உங்கள் அளவுக்கு மல்லிகை பூ தான் அழகா இருக்கும். அப்படியா? Okay okay Arun, okay. யாரா அது? என்ன ரேவதி இந்த நேரம் லைவ்? என்ன ஏதோ மலையாளத்தில் ஏதோ பிச்சு போட்ட மாதிரி பேரை வச்சுட்டு தமிழை மென்ஷன் பண்ணுறது, பேர் சொல்கிறது, யாரா அது? கொஞ்சம் பேர் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மல்லிகைப்பூ தான் நல்லா இருக்கும், வாங்கி தரட்டுமா? எனக்கு வாங்கி தர எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு, ஓகேவா? வாங்கி தரத்துக்கு எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு.
நான் யாரையுமே கடிச்சு வைக்கலையே. சாப்பிட்டாச்சு சண்முகம். மெம்பர்ஷிப் போடுங்க சண்முகம், ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க. எந்த ஊர் அக்கா உங்களுக்கு? எங்கள் ஊர் பெரம்பலூர்ப்பா. உங்கள் ஊர் என்ன ஊர் சண்முகம்? யாருன்னு சொல்லுங்க. ஏதோ மலையாளத்தில் பிச்சு போட்ட மாரி இருக்கு, சொல்லுங்க. அக்கா என்னங்க பிரபா காசு வாங்கிட்டு இருக்கா, வந்துட்டு அவர்கிட்ட செல்லை கொடு, செல்போனை கொடுக்குறேங்கிறீங்களா? Okay okay. என்னோட சிவகுமார் மாமா வேலைக்கு போயிருக்காங்களா? யார் அது? ஸ்ரீதரா? ஸ்ரீதரானா? மாமாவை சொன்னோடனே ஸ்ரீதர் தானே நீ? ஸ்ரீதருக்கு இந்த மொழியில தெரியுமா? யாருன்னு தெரியல, சொன்னா நல்லா இருக்கும். என்னோட கிஷோர் மொட்டையன் ஸ்கூலுக்கு போயிருக்கானா? ஆமாண்டா போயிருக்காண்டா. டேய் ஸ்ரீதரே, யாரா உனக்கு இப்படி பேர் வச்சு கொடுத்தா? வணக்கம் வணக்கம் பிரகாஷே. யார் உனக்கு இப்படி நேம் வச்சு கொடுத்தா சொல்லு அக்காவா? யார் உனக்கு இப்படி பேர் வச்சு கொடுத்தா இந்த மொழியில? நீயே வச்சுக்கிட்டியா? நான் என்னடா புதுசா அதோ இதை பார்த்தா வேற மொழியில இருக்கு, ஆனா டைப் பண்றது பார்த்தா மெசேஜ் வேணா தமிழ்ல வருதேன்னு பார்க்குறேன்.